ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம Fathima Samayalல bread roll, அதாவது முட்டை எக்கு டோஸ்ட்டுன்னு சொல்லலாம், எக் ஆம்லெட்டு, பிரட் ஆம்லெட்டு, எப்படி வேணாலும் உங்களுக்கு இஷ்டம் மாதிரி பேர் வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு நான் 4 ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். அதை இப்படி விரல் நீளத்துக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. அது நான் ஓரமெலாம் கட் பண்ணல, ஓரத்தையும் கட் பண்ணாமல் தான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஓரமெல்லாம் தேவையில்லைன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அதுக்கு 4 ஸ்லைஸையும் கட் பண்ணி வச்சுட்டு நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை முட்டை வேணாலும் அதில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை நல்லா அதில் கொஞ்சம் பெப்பரு, உப்பு, சால்ட்டு, கொஞ்சம் சாட் மசாலா போட்டு நல்லா அடித்து வச்சுக்கோங்க. அடித்து எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெண்ணெய், மொசரல்லா சீஸ், இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதில் அளவு கிடையாது, உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இன்னும் நீங்கள் கொடமிளகா, கேப்சிகம் இருந்தாலும் நிறைய நறுக்கி போட்டுக்கலாம். நமக்கு என்ன தேவையோ அது நம்ம அளவு தான், இதுக்கு அளவெல்லாம் கிடையாது. இப்போ இதை ஒரு தவா ஒன்று வச்சுட்டு அடுப்பில் அதில் இந்த மாதிரி வரிசையாக அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வச்சுருக்கேன். நான் அடியில் மட்டும் முட்டை இருக்கிற மாதிரி ஊற்றிருக்கேன். நீங்கள் மேலேயும் முட்டை எல்லாம் ஃபுல்லாக முட்டை ஊற்றணுன்னு நினச்சிங்கன்னா அதை வந்து ஒரு தடவை அடியிலேருந்து மேலே திருப்பி போட்டுட்டு அப்புறம் திருப்பி அது லேசாக வெந்ததுக்கப்புறமா வெஜிடபிள்ஸாக மேலே வைங்க. இப்போ நான் வந்து அதுக்காக தான் நான் அடியில் மட்டுமே முட்டையை ஊற்றிருக்கேன். இப்போ வெண்ணெயும் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கலாம். அளவு கிடையாது, நமக்கு தேவையான அளவு எவ்வளவோ கொஞ்சமோ நிறையவோ நமக்கு பிடிச்ச அளவு போட்டுக்கலாம். ஆனியன் போட்டு கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் மொசரல்லா சீஸ் ஒன்றும் கட்டாயம் கிடையாது, வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம இது பண்ணலாம். நீங்கள் சாஸ், தக்காளி சாஸ் இருந்தால் கூட டொமேட்டோ சாஸும் போட்டுக்கலாம், போட்டு பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச எதுவாக இருந்தாலும் இது கூட நம்ம பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதை அப்படியே அடியில் முட்டை வெந்துடும். அப்படியே அதை திருப்பிடுங்க. திருப்பி அப்படியே ரோல் பண்ணிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு அதை நல்லா எண்ணெய் விட்டு வெண்ணெய் விட்டு வெண்ணெயை போட்டு சுற்றி நல்லா ரோஸ்ட்டாக வெந்ததும் எடுத்து பரிமாறுங்க. இது ரொம்ப பசங்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வந்ததும் சரி, நம்ம ஆஃபீஸ்லேருந்து வந்தாலும் சரி, உடனே கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you, bye. பாருங்கள், எல்லாமே போட்டேன். போட்டு நல்லா ப்ரெட்டை நல்லா அப்படியே ரோல் பண்ணி ரோலை வச்சுருங்க. அப்படியே கட் பண்ணி கொடுக்கலாம் தட்டில், இல்லை அப்படியே வச்சு கொடுத்துடலாம். பசங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க, ரொம்ப பிடிக்கும். இது சத்தானது. முட்டை எல்லாம் காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கும். இது டீ காஃபி நேரத்தில் சாப்பிட்ற ஒரு ரெசிபி. பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு அப்படியே கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you. அடுத்து நான் நல்லா ரெசிபியோட வரேன். இது மறக்காமல் ஒரு லைக், ஒரு கமெண்ட் போட்டுருங்க. Thank you, bye.